ஒரு ஊரில் ஒரு மனிதன் அவன் மிகவும் ஏழை தன் குறைந்த வருமானத்தில் வாழ்க்கை நடத்தி வந்தான் ஒரு நாள் தெருவில் கிடைப்பது அதிர்ஷ்டம் என்று ஒரு நம்பிக்கை அதனால் அதிர்ஷ்டம் என்னை தேடி வரும் பணக்காரனாகி விடுவேன் என்று நினைத்தான் அந்த காசை தன் சட்டை பையில் போட்டு கொண்டான் அன்று அவனுக்கு மற்ற நாளை விட அதிக வருமானம் கிடைத்தது எல்லாம் காசு கிடைத்த நேரம் என்று நினைத்தான் அன்றிலிருந்து அவன் தினமும் சட்டை பையில் இருக்கும் காசை தொட்டு பார்த்து கொள்வான் வெளியே எடுக்க மாட்டான் சில ஆண்டுகளில் பணம் பதவி அனைத்தும் வந்து சேர்ந்தன பல வருடங்களுக்கு பின் ஒரு நாள் தன் மனைவியிடம் அந்த காசை பார்க்க வேண்டும் போல் உள்ளது என்றவாறு சட்டை பையில் இருந்து எடுத்தவனுக்கு அதிர்ச்சி அந்த காசில் துறையே இல்லை என்ன ஆயிற்று என்ற குழப்பத்துடன் பார்த்தான் அவன் மனைவி சொன்னாள் என்னை மன்னியுங்கள் உங்கள் கோட்டில் தூசியாக இருக்கிறதே என்று வெளியே உதறினேன் காசு தெருவில் தான் வேறு காசை போட்டு வைத்தேன் என்றாள் இது எப்போது நடந்தது என்று கேட்டான் அந்த காசு கிடைத்த மறுநாளே என்றாள் முன்பை விட உற்சாகத்துடன் தனது பணியை தொடர்ந்தான் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது மூட நம்பிக்கைகளை விட்டி ஒழிக்க வேண்டும்